சுடு சுடும்பா சுடும்பா, அது லைட்டு சுடும், கீழே இறங்கிடுங்க. சரி, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இற இறங்கிடணும் இறங்கிடணும், வண்டி வண்டி சுடுமா. நன்றிம்மா நன்றிம்மா. பேர் என்ன? ஆ, மைக் மைக் வேணும். பேர் தானே கேட்டேன். கொடுமா, போதும் போதும் கொடுங்க. அம்மா, உன் பேர் என்னம்மா? உங்க பேர் என்ன? நிமிஷாஸ்ரீயா? நன்றி. பிரச்சாரத்தை முடிச்சுக்கலாமா? அதான் நிமிஷாஸ்ரீயா சொல்லிட்டாங்கல்ல. இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாநாடு போல பிரச்சார கூட்டத்தை, ஆனா இருந்த நான் பேசி முடிச்சிடுறேன். இவ்வளவு மிகப்பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களே, வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மூ கழக இளைஞரணியுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, விவசாய அணி துணை செயலாளர் திரு சங்க சித்தார்த்தன் அவர்களே, மாநில தகவல் தொழில்நுட்ப அணியுடைய துணை செயலாளர் சகோதரர் சிவா அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதி தொகுதி பார்வையாளர் திரு செஞ்சி சிவா அவர்களே, டாக்டர் மாசிலாமணி அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, திரு வெங்கடாச்சலம், சுப்பராயலு, பெருமாள், நெடுஞ்செழியன், ராஜேந்திரன், கனகராஜ், துரைமுருகன், அண்ணாதுரை, ஐயனார், சத்தியமூர்த்தி, பாரதிதாசன், கிருஷ்ணமூர்த்தி, ஜெய்கணேஷ், அசோக்குமார் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு தாகப்பிள்ளை அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியின் சார்பாக தமிழ்நாட்டில் மதச்சார்ப மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நம்மோடு கிட்டத்தட்ட எட்டு வருஷமா கூட்டணியில ஒன்றாக வெற்றி வெற்றி கூட்டணியாக பயணிக்கக்கூடிய கழகம், பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு கொங்கு நாடு தமிழ் தேசிய கட்சி, ஆம் ஆத்மி, மூவேந்தர் கழகம், புதிய கழகம், தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து சகோதர கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளுடைய சகோதர சகோதரிகளே, நிர்வாகிகளே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, உங்க உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற சரி, உங்க எழுச்சி, இதே எழுச்சி, இதே உணர்வு, இதே வேகம், இதே உத்வேகம் அடுத்த எட்டு நாட்கள் இருக்குமா? நிச்சயம் இருக்குமா? உதயநிதி வந்தார். அண்ணா கொடி கொஞ்சம் இறக்குங்கண்ணே, கொடியை கொஞ்சம் இறக்குங்க, கொடியை இறக்குங்க. அடுத்த எட்டு, இன்னும் கையில நம்ம கையில எட்டு நாட்கள் தான் இருக்கு. ஒன்பது நாட்கள்ல தேர்தல். அடுத்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இன்னைக்கு தேதி ஒன்பது, பதினேழாம் தேதியோட பிரச்சாரம் முடிஞ்சது. இன்னும் எட்டு நாட்கள் இதே வேகத்தோடு இதே உற்சாகத்தோடு பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா அண்ணன் அண்ணன் மலையரசன் அவர்கள் குறைந்தது நாலு லட்சம் வாக்கு வித்தியாசம், குறைஞ்சது நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? பண்ணுவீங்களா? நூறு சதவீதம் பண்ணுவீங்களா? எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி ஒசத்தி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? சூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபம். வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடத்துல அண்ணன் மலையரசனுடைய பேர் இருக்கும். மலையரசன் பேருக்கு பக்கத்திலேயே உதயசூரியன் இருக்கும். உதயசூரியனும் மலையை பிரிக்க முடியுமா? மலையரசன் பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, ஒரு அமுக்கு அமுக்குறீங்கன்னா அதுதான் நீங்க போடுற ஓட்டு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? வேட்டு வச்சே ஆகணும். தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு ஒண்ணுமே செய்யாதவர் திரு மோடி. ஏதாவது செஞ்சிருக்காரா உருப்படியா? தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரா? வந்து பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் அடிச்சதே வந்து பார்த்தாரா? துக்கம் விசாரிச்சாரா? டெல்டா கஜா புயல் அடிச்சது வந்து பார்த்தாரா? இழப்பீடு தொகை கொடுத்தாரா? கொரோனா பெருந்தொற்று காலத்துல நம்ம அத்தனை பேரையும் சிறையில தள்ளுற மாதிரி வீட்டுல புடிச்சு தள்ளி வீட்டை விட்டு யாரும் வெளில வரக்கூடாது, எல்லாரும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடங்கன்னு ஆறு மாசம் நம்மள சிறையில தள்ளவர் தான் ஒன்றிய பிரதமர் மோடி. அதற்கு ஏதாவது இழப்பீடு இழப்பீடு கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கல. வந்து ஒரு ஆறுதலாவது சொன்னாரா? சொல்லல. எந்த தைரியத்தில் வச்சு இப்ப இப்ப மட்டும் எதுக்காக வராரு தமிழ்நாட்டுக்கு? இப்ப மட்டும் எதுக்காக வராரு தமிழ்நாட்டுக்கு? உங்களை எல்லாம் ஏமாத்தணும்னு வாக்குக்காக வராரு திரு மோடி அவர்கள். அவருக்கு வேட்டு வைக்கணுமா வேணாமா? அது உங்க கையில தான் இருக்கு. செய்வீங்களா? அதே மாதிரி சென்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அவர்களை நீங்க வெற்றி பெற வைக்காம வச்சுட்டீங்க. வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். மீண்டும் அதை தப்ப பண்ணாதீங்க. இருந்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி தலைவர் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க நினைவுபடுத்த விரும்புகிறேன். திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டையில ரூபாய் ரெண்டு கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைந்துள்ள காலணி உற்பத்தி தொழிற்சாலை மூலம் இந்த பகுதியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரிஷிவந்தயம் மற்றும் நயினார்பாளையத்தில் புதிய தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலூர் பகுதிக்குட்பட்ட ஆலூர் மற்றும் கூவனூர்ல மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று குறுகிய காலத்தில் ஐம்பத்தி மூணாயிரம் பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த மூன்று வருஷத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இதற்கு மேல வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். வாக்குறுதி இந்த கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குறுதிகள், கள்ளக்குறிச்சியில போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில புதிய ரிங் ரோடு அமை பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தியாகதுர்கம் சாலையில புதிய விருந்தினர் விடுதி விரைவில் திறக்கப்படும். ரிஷிவந்தியம் பகுதியில புதிதாக அரசு பொறியியல் கல்லூரி தொடங்கப்படும். அதே போல ரொம்ப நாள் கோரிக்கை, இங்க இருக்கக்கூடிய மக்கள் நகரத்துடைய மத்தியில ரயில் நிலையம் அமைக்கப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய. தம்பி கொஞ்சம் இறக்கு, பேசிட்டு இருக்கேன்ல, இறக்குங்க, கொடியை இறக்குங்க, வெயிட் பண்ணு, நான் பேசி முடிச்சிடுறேன். அதன் பிறகு தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா வச்சிருக்காங்க, வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்தியா கூட்டணி ஆட்சி அமை அமைச்சதுன்னா இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஏத்துனது யாரு? இப்போ இப்போ மோடி நாடகம் ஆடுறாரு, தேர்தல் வந்துருச்சுன்னொடனே நூறு ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறேன்றாரு. ஆனா தம்ம நம்ம தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா. நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. கொடுப்பார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி ஒரு டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். தருவா நம்பிக்கை இருக்கா? நிச்சயம். அதே மாதிரி டோல் பூத்து, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள் டோல் பூத் அனைவும் அனைத்தையும் அகற்ற அகற்ற போகிறோம்னு தேர்தல் வாக்குறுதி. இதெல்லாம் செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கையில சொன்னதை முதலமைச்சர் ஆனவுடனே ஒன்னு ஒன்னு செஞ்சு காட்டினவர் தலைவர். மக்களுடைய அன்பை பெற்று மக்கள், அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. புரியல என்ன பேசுறீங்க, புரியல.
புரியல. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். யார் காலில் போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி யார் முதலமைச்சரானா? இது யாரும் யாரும் தெரியுதா? இது யாரும் தெரியுதாமா? இவர் தான் முன்னாள் முதலமைச்சர். இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. தவழ்ந்து போய் டேபிள் சேருக்கு அடியில பூந்து போய் போய் அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சரானவர் தான் முன்னாள் முதலமைச்சர். அது மட்டும் இல்லாம அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலையை வாரி விட்டாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த அம்மா போனோடனே நீயா என்ன முதலமைச்சராக்குன, யார் இந்த சசிகலான்னு கேள்வி கேட்டு அந்த அம்மாவுக்கு பச்சை துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செஞ்சவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, நம்ம தலைவர் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்தோடனே ஒவ்வொரு வாக்கு தேர்தல் வாக்குறுதியா நிறைய பெட்ரோல் தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் கம்மி பண்றேன்னு சொன்னாரு. பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி ரெண்டாவது வாக்குறுதி மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி பண்ணாரா இல்லையா? மகளிர் ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க திட்டத்தின் மூலமா. அறுநூத்தி கோடி பயணங்களை மேற்கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் விடியல் பயணம் அந்த பிங்க் பஸ்ல ஆறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ யாரும் அது பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்லை, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான திட்டம் தான் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலமான கர்நாடகா மாநிலத்துல பின்பற்றி இருக்கிறாங்க. அதே போல இன்னொரு திட்டம் புதுமை பெண் அப்படின்னு திட்டம். பெண்கள் கல்லூரிக்கு போகணும், பெண்கள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும்னு பெண்கள் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இப்படி ஒரு ஒரு வருஷத்துல மட்டும் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்படுறாங்க. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மட்டும் நாலாயிரம் மாணவிகள் மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இந்தியாவிலேயே முதன் முறையா தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நீங்க உங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா போதும், அவன் வந்தோடனே அவனுக்கு தரமான உணவு கொடுத்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு கல்வியும் கற்றுக் கொடுப்பதுதான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த திட்டத்தை தெலுங்கானா மாநிலமும் கர்நாடகா மாநிலமும் பின்பற்றுறாங்க.
இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இங்க மட்டும் இல்லம்மா, இங்க நம்ம இந்தியாவில் இருக்க மாநிலம் மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும் கனடா, கனடான்ற ஒரு நாடு இருக்கு. அமெரிக்கா பக்கத்துல கனடான்ற ஒரு நாடு இருக்கு. மிகப்பெரிய நாடு, மிக பணக்கார நாடு, வளர்ந்த நாடு. அந்த நாட்டினுடைய பிரதமர் இப்ப சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக சிறந்த திட்டம், அந்த திட்டத்தை நான் இங்க கனடா நாட்டுல பின்படுத்த போறேன்னு ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. நம்முடைய இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் தினமும் ஐம்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள்லாம் இன்னும் அதிகப்படுத்தணும்னா அதே மாதிரி மிக மிக முக்கியமான திட்டம் நம்ம தலைவர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி சொன்ன திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். மாசம் ஆயிரம் ரூபாய் தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் செப் செப்டம்பர் மாசத்திலிருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா டான் டான்னு அவங்களுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் வருது. இப்ப வரைக்கும் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர். இப்ப ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு அந்த திட்டம் போய் சேர்ந்துட்டு இருக்கு. விரைவில் நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க ஜூன் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல நாம ஒரு பக்கம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை சொல்றோம், திட்டங்களை என்னென்ன பண்ண போறோம்னு சொல்றோம். ஆனா ஒன்றிய பிரதமர் ஒருத்தர் இருக்காரு, பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உருப்படியா ஒரு வேலை செஞ்சு கொடுத்திருக்காரா? அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கமா. இனிமே நீங்க அத்தனை பேரும் இனிமே அந்த பேரை சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? கூப்பிடுறீங்களா? இனிமே ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஒன்றிய பிரதமரோட பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. சொல்லுங்க, ஒன்றிய பிரதமர் பேர் என்ன? அதுக்கு ஒரு காரணம் சொல்றேம்மா. என்ன காரணம்னா, இது செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல எல்லாரும் ஒரு காரணம், நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு ஒரு வரி கட்டுறோம், ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். அப்படி நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம்ல, நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது காசு. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம் உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேச மாநிலத்திலோட முதலமைச்சர் வந்து திரு ஆதித்ய கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? மூன்று ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு எவ்வளவு தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது காசு. அதே மாதிரி பீகார் மாநிலம், பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா, பீகாருக்கு ஏழு ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளோ? வெறும் இருபத்தொன்பது காசு. இந்த இருபத்தொன்பது காசை வச்சுக்கிட்டு நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு பணிகளையும் செஞ்சிருக்காருன்னா நமக்கு நல்ல ஒரு பிரதமர். ஒண்ணு இல்ல, ஒரு ரூபாய்க்கு எங்களுக்கு ஏழு ரூபா வேணாம், ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா வேணாம், ஒரு ரூபாய்க்கு திருப்பி நாங்க தந்த ஒரு ரூபாய் திருப்பி கொடுங்க. எங்க தலைவர் திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். நம்பிக்கை இருக்கா? இதை நீங்க பண்ணணும்னா வர்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் அண்ணன் மலையரசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தை ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் எப்பவுமே தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வருவார். மற்ற நேரத்தில் வந்திருக்காரா? நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தை இறந்து போனாங்கம்மா. இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? ஒன்றிய அரசு. கலைஞர் இருந்த வரைக்கும் நீட் தேர்வு வரல, நுழைவு தேர்வு கிடையாது. பன்னெண்டாம் வகுப்பு போ தேர்வு போதும்னு சொன்னவர் கலைஞர். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வரல. நீட் தேர்வு எப்போ வந்துச்சு? பாஜக பாஜக நீட், புரியுதா? இப்போ மதுரைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் அப்போ வந்து ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை மட்டும் நட்டு வச்சுட்டு போனா தெரியுமா? ஞாபகம் இருக்கா? இதோ அதான் இந்த கல்லு, ஓ இந்த கல்லு இதுதான் இருபத்தொன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரை வந்து நடிக்க அடிக்கல் நாட்டு வச்சுட்டு போனா கல்லு வச்சது ஒரு கல்லு, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன்.